வோல்ட் பை மீட்டர் சீரான செங்குத்தாக செயல்படும் மின்புலத்தில் ஒன்பது புள்ளி ஆறு எட்டு பத்து பவர் மைனஸ் பதினான்கு கிராம் நிறையுள்ள மின்னூட்டம் பெற்ற பொருளானது தொங்க விடப்பட்டுள்ளது எனில் பொருளின் மின்னூட்டம் மற்றும் பொருளில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. மின்னூட்டமும் எலக்ட்ரான் எண்ணிக்கை நம்ம கண்டுபிடிக்கணும். அது கியூ என் ரெண்டு மதிப்பு. இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீரான மின்புலத்தில் தொங்கவிடப்பட்டுள்ள அது உணரக்கூடிய விசையை பார்க்குறோம். அந்த விசை Q into E is equal to அதன் எடைக்கு சமமாக இருக்கும், எம் இன்ட்டு ஜி. ஆனால் இங்கே கியூங்கிறது என்னது? இங்கே என்இ மின்னோட்டங்களின் குவாண்டம் கொள்கைப்படி இப்போ N E into E equal to எம்இன்னு வரும். அப்போ இதுலேருந்து என்ன கண்டுபிடிச்சிடலாம். அப்போ என் ஈக்குவல் டு என்னது? எம்ஜி. இப்போ இந்த பக்கம் உள்ளதெல்லாம் கீழே வந்துடும். ஓகேவா? இ இன்ட்டு இ. அப்போ எம் என்னது உங்களுக்கு அங்கே கொடுத்துருக்கிறது வந்து ஜியோட மதிப்பு பத்து, எம்மோட மதிப்பு வந்து என்னென்னா உங்களுக்கு ஒம்பது புள்ளி ஆறு இன்ட்டு பத்து மைனஸ் பதினாறு கிலோகிராமு. ஸ்மால் ஈயோட மதிப்பு வந்து என்னென்னா ஒன்று உங்களுக்கு ஒன்று புள்ளி ஆறு இன்ட்டு பத்து பவர் மைனஸ் பத்தொம்போது. ஈயோட மதிப்பு இருபதாயிரம். சரியா? அப்போ இது இது என்னென்னா உங்களுக்கு இங்கே பத்து பவர் மைனஸ் பதினஞ்சுன்னு வரும். இது வந்து ஒன்று புள்ளி ஆறு, இங்கே பத்து பவர் மைனஸ் பத்தொம்பது மேலே போணுச்சுன்னா பத்து பவர் மைனஸ் ப்ளஸ் பத்து இல்லை ப்ளஸ் பத்தொம்போது ஆகும். இப்போது பத்து பவர் ப்ளஸ் பத்தொம்போது, பத்து மைனஸ் பதினொன்று, பத்து பவர் நாலு வந்துடும். பத்து பவர் நாலையும் பத்து பவர் நாலில் பத்தாயிரம், இதையும் அடிச்சாலும் இங்கே ரெண்டு வரும். ஓகேவா? இப்போ இது ரெண்டையும் இங்கே மூணு புள்ளி அடிச்சா மூணு புள்ளி எட்டு வரும். மூணு புள்ளி எட்டையும் ஒன்று புள்ளி ஆறு அடிச்சா மூணு வரும். ஓகேவா? ஒன்று புள்ளி ஆறு மேலே மூணு புள்ளி எட்டு வரனால அது நாலு புள்ளி எட்டு இங்கே. இப்போ நாலு புள்ளி எட்டு இதை அடிச்சிங்கன்னா ரெண்டாக அடிச்சு நாலு புள்ளி எட்டு மூணு புள்ளி எட்டு சாரி சொல்லிட்டேன். ஒன்று புள்ளி ஆறையும் அந்த நாலு புள்ளி எட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன மதிப்பு மூணு வரும். அந்த உங்களுக்கு நீங்கள் செக் செக் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு எக்ஸாக்டாக வர்றது தெரியும். அப்போ எண்ணிக்கை என்னது? மூன்று. மின்னூட்டம் வந்து என்னது? நாலு புள்ளி எட்டு எட்டு இன்ட்டு பத்து பவர் மைனஸ் பத்தொம்பது. காரணம் என்ன? Q equal